என்னடி இன்னைக்கு தண்ணி வரல, ஒண்ணும் வரல.
ஒன்றும் காண முடியும்.
ஆ ஏய் இங்க வாடி, அங்க ஒருத்தன் வரான் பாத்தியா?
ஆமாண்டி.
அவன் ரொம்ப மோசமான வண்டி.
அப்படியாடி?
ஆ அவனுக்கும் பக்கத்து வீட்டு மாலாக்கா பொண்ணுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்கடி.
ஆ ஆ சரி வராண்டி வராண்டி.
வரானா? அப்புறம் என்னடி பண்றது?
ம்
அந்த கல்யாணத்துக்கு போனா அது வச்சேன், இந்த கல்யாணத்துக்கு போனா இது வச்சேன்.
வச்சிட்டியாடி?
என்ன போயிட்டானா?
போயிட்டாண்டி போயிட்டாண்டி. ம்
இந்த காலத்து பசங்களாம் ரொம்ப மோசமான பசங்கடி.
நம்பவே கூடாதுடி.
ஆமா, நீ வர வர வரான். ஆ அதாண்டி அப்புறம் அங்கே போனேன், அவங்களுக்கு அதை செஞ்சேன்.
ம் செஞ்சிட்டியாடி?
அப்புறம் இங்கே போனேன், போறான் பதியா.
ஆ
ரொம்ப மோச பாசமே இல்லடி என் சொந்த பந்தத்துக்கு. கொடூரமான உண்டி அவன். ரொம்ப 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 எனக்கு வருத்தமா இருக்குடி.
ரொம்ப நேரமாக என்னமோ நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசி?
அது எங்க சொந்த கதை, சோக கதை இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்.
நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். யார் குடும்பத்தை பிரிக்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
அடி மாரியாத்தா, அடி காளியாத்தா, ஐயோ உனக்கு கண்ணு இல்லையா? நான் யார் குடும்பத்திலையும் பிரிக்க இப்படி பேசுறேன்? ஏன் ஏய், நான் யார் குடும்பத்தை பிரிக்க? பஞ்சாயத்தை கூட்டுறீங்க.